வணக்கம். இருபத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று செல்வன் நந்தகுமார் சந்தோஸ் மற்றும் செல்வன் நந்தகுமார் சாருயன் ஆகியோரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் பகுதியில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ நிதியுதவி வழங்கிய அவர்களது பெற்றோருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதகல் மண்ணின் முதியவர் பசி தீர்க்க மாண்புடன் வந்ததொரு நற்பணி. பிரான்ஸ் நகர் வாழ்ந்தாலும் பிறந்த மண்ணின் பாசத்தை மறவாத பண்பாளர் நந்தகுமார் மைந்தர்களே, அப்பாவின் அன்பிலும் அம்மாவின் அரவணைப்பிலும் அறிவோடு வளர்ந்து நீங்கள் ஆலமரமாய் ஓங்க வேண்டும். சந்தோஷமும் சாருயமும் உங்கள் பெயரல்ல, அதுவே உங்கள் வாழ்வின் நிரந்தர அடையாளமாக வேண்டும். பிறர் பசி தீர்க்கும் பெரும் குணத்தோடு பிறந்த நாள் காணும் தம்பிகளே, பல்லாண்டு காலம் பார்ப்போற்ற வாழுங்கள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. தங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாளை ஆடம்பர கொண்டாட்டங்களாக கழிக்காமல் முதியவர்களின் பசி ஆற்றுவதில் காட்டிய அந்த உயரிய உள்ளத்திற்கு தலைவணங்குகிறோம். திரு தங்கராசா நந்தகுமார் மற்றும் திருமதி தர்சனா நந்தகுமார் தம்பதியினரின் இந்த நூறு யூரோ அன்பளிப்பு பலரது பசியை தீர்த்து அவர்களின் ஆசீர்வாதத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு பெற்றுத்தரும். உங்களின் இந்த அறப்பணி தொடர வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.